அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு உமக்கு ஒரு தீங்கை அளித்தால் அவனைத் தவிர அதை நீக்குபவன் யாரும் இல்லை. உமக்கு அவன் ஒரு நன்மையை நாடினால் அவனது அருளை தடுப்பவன் யாரும் கிடையாது. தனது அடியார்களில் நாடியோருக்கு அதை அளிப்பான். அவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன். அல் குர்ஆன் 10வது அத்தியாயம் 107வது வசனத்தில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, அல்லாஹு உமக்கு ஒரு தீங்கை அளித்தால் அவனைத் தவிர அதை நீக்குபவன் யாரும் இல்லை. அதாவது ஒரு தீங்கு நமக்கு விளைவிக்க வந்துவிட்டால் அதை அவனால் மட்டும்தான் நீக்க முடியும். அந்த தீங்கை வேற யாராலும் நீக்க முடியாது. நீங்க போறீங்க, தர்காவுக்கு போறீங்க, ஒரு தீங்கு ஏற்பட்டுருச்சு, இந்த தர்காவில் போய் நம்ம வேண்டுவோம் அப்படி நீங்க சென்றீங்களாக்கு அந்த தர்காக்கள் யாராலையும் நீக்கவும் முடியாது. இந்த வசனத்தை புரிந்து நடந்து கொள்வோமாக. அல்லாஹு எல்லாவற்றையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஒரு தவறை தவிர, அதாவது சிறுக்கு வைக்கக்கூடிய தவறை தவிர மற்ற எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆகையினால் இன்ஷா அல்லாஹ் நாம் எந்த காரியங்கள் இருந்தாலும் அல்லாஹுவை நம்பி இருப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.